வணக்கம். காலை நேர பிரதான செய்திகள். செய்திகளினூடாக நர்மதா சிறையில் முதலில் தலைப்பு செய்திகள். உள்ளூராட்சி மன்ற தேர்தல் தொடர்பான அறிவித்தல். விதிகளை மீறும் சாரதிகள் தண்டப்பணத்தை செலுத்த புதிய டிஜிட்டல் செயலியை அறிமுகப்படுத்த தீர்மானம். நாலு மாவட்டங்களுக்கு மண் சரிவு எச்சரிக்கை. ஷேக் ஹசீனாவுக்கு பிடியாணை பிறப்பிப்பு. இனி விரிவான செய்திகள். இருநூற்றி ஐம்பது உள்ளூராட்சி மன்றங்களுக்கான தேர்தல்கள் திட்டமிட்டபடி மே மாதம் ஆறாம் தேதி நடைபெறும் என தேர்தல்கள் ஆணையாளர் நாயகம் ஜெனரல் சமன் ஸ்ரீ ரத்நாயக தெரிவித்துள்ளார். கொழும்பில் நடைபெற்ற செய்தியாளர் சந்திப்பில் கலந்து கொண்டு உரையாற்றும் போதே அவர் இதனை தெரிவித்தார். நீதிமன்றத்தால் தடை உத்தரவுகள் பிறப்பிக்கப்பட்டுள்ள உள்ளூராட்சி மன்றங்கள் தொடர்பான எதிர்கால நடவடிக்கைகள் குறித்து விசாரணைக்கு பின்னர் தீர்மானிக்கப்படும் எனவும் அவர் மேலும் தெரிவித்தார். நாலு மாவட்டங்களுக்கு முதலாம் கட்ட மண் சரிவு எச்சரிக்கை விடுக்கப்பட்டுள்ளது. காலி, களுத்துறை, மாத்தறை மற்றும் ரத்தினபுரி மாவட்டங்களுக்கு மண் சரிவு எச்சரிக்கை விடுக்கப்பட்டுள்ளதாக தெரிவிக்கப்படுகிறது. குறித்த பகுதியில் உள்ள மக்கள் மிகவும் அவதானத்துடன் இருக்குமாறும் மண் சரிவு ஏற்படும் பகுதிகளை அண்டியவர்கள் வேறு பாதுகாப்பான இடங்களுக்கு செல்லுமாறும் கேட்டுக்கொள்ளப்படுகின்றனர். போக்குவரத்து விதிகளை மீறும் சாரதிகளுக்கு காவல்துறையினரால் வழங்கப்படும் தண்டப்பணத் தொகையை இணையவழி மூலம் செலுத்துவதற்கான திட்டத்தை அறிமுகப்படுத்தப்பட உள்ளதாக காவல்துறை ஊடக பேச்சாளர் சிரேஷ்ட காவல்துறை அத்தியட்சகர் புத்திக மனதுங்க தெரிவித்துள்ளார். அதன்படி இந்த கொடுப்பனவுகளை கௌபை செயலி மூலம் செலுத்த முடியும் என அவர் தெரிவித்தார். குருநாகலிலிருந்து அனுராதபுரம் செல்லும் வழியில் பதினோரு இடங்களில் குறித்த திட்டத்தை செயற்படுத்துவது குறித்து பேச்சுவார்த்தைகள் நடத்தப்பட்டு வருவதாக காவல்துறை ஊடக பேச்சாளர் மேலும் தெரிவித்தார். அத்தோடு பொதுமக்கள் அனைத்து அரசாங்க கட்டணங்களையும் டிஜிட்டல் முறையில் செலுத்த உதவும் வகையில் கௌபை வசதி உட்பட மூன்று புதிய டிஜிட்டல் செயலிகள் கடந்த பிப்ரவரி மாதம் ஏழாம் தேதி ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக தலைமையில் அறிமுகப்படுத்தப்பட்டது. இனி வெளிநாட்டு செய்திகள். பங்களாதேஷின் முன்னாள் பிரதமர் ஷேக் ஹசீனா மற்றும் அவரது மகள் ஷைமா வாஜேத் புதுல் உள்ளிட்ட பதினேழு பேருக்கு எதிராக குடியிருப்பு நிலத்தை கையகப்படுத்தியமை தொடர்பான ஊழல் வழக்கில் பிடியாணை பிறப்பிக்கப்பட்டுள்ளது. மாணவர்கள் போராட்டம் காரணமாக பங்களாதேஷ் பிரதமர் பதவியிலிருந்து விலகிய ஷேக் ஹசீனா இந்தியாவில் தஞ்சம் புகுந்துள்ளார். ஊழல் குற்றச்சாட்டின் கீழ் அவருக்கு எதிராக பங்களாதேஷ் நீதிமன்றம் பிடியாணை பிறப்பித்துள்ளது. இதனை அடுத்து ஷேக் ஹசீனாவை தங்களிடம் ஒப்படைக்குமாறு பங்களாதேஷ் இடைக்கால அரசு இந்தியாவிடம் கோரிக்கை வைத்துள்ளது. இந்த நிலையில் ஷேக் ஹசீனா, மகள் சைமா வாஜத் புதுலு ஆகியோர் மீது அந்த நாட்டின் ஊழல் தடுப்பு ஆணைக்குழு சட்டவிரோதமாக குடியிருப்பு நிலத்தை கையகப்படுத்தியதாக குற்றம் சாட்டியது. இருவரும் தலைமறைவாக இருப்பதாக ஊழல் தடுப்பு ஆணைக்குழு குற்றப்பத்திரிகை தாக்கல் செய்தது.
இதனை ஏற்றுக்கொண்ட டாக்கா சிறப்பு நீதிமன்றம் இருவருக்கும் எதிராக பிடியாணை பிறப்பித்து உத்தரவிட்டது. மேலும் இது தொடர்பான குற்றச்சாட்டை விசாரிக்க மே மாதம் நாலாம் தேதி விசாரணை அறிக்கையை சமர்ப்பிக்குமாறு ஊழல் தடுப்பு ஆணைக்குழுவுக்கு நீதிபதி உத்தரவிட்டார். இனி விளையாட்டு செய்திகள். இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டுக்கான இந்திய பிரீமியர் லீக் கிரிக்கெட் தொடரிலிருந்து சென்னை சூப்பர் கிங்ஸ் அணியின் தலைவர் ருத்ராஜ் கெய்க்வாட் வெளியேறியதாக கிரிக்கெட் வட்டாரங்கள் தெரிவிக்கின்றன. முழங்கையில் ஏற்பட்ட காயம் காரணமாக அவர் குறித்த தொடரிலிருந்து வெளியேறியுள்ளதாக தெரிவிக்கப்படுகிறது. இந்த நிலையில் எஞ்சிய போட்டிகளில் சென்னை சூப்பர் கிங்ஸ் அணியை எம் எஸ் டோனி வழிநடத்தவுள்ளதாக இந்திய ஊடகங்கள் செய்தி வெளியிட்டுள்ளன. இத்துடன் செய்திகள் யாவும் நிறைவடைகின்றது. அடுத்த மணித்தியால செய்திகளை இரவு எட்டு முப்பதுக்கு எதிர்பாருங்கள். நன்றி.